Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. அனுபல்லவி அத்தியாயம் பதினாறு. மறுநாளே அனுமோகனும் பல்லவியும் கோயம்புத்தூருக்கு கிளம்பிவிட்டனர். இத்தனை நாள் வாழ்ந்த மண்ணை விட்டு வெகு தூரம் செல்லும் போது பல்லவிக்கு மனம் வலித்தது. ஆனால் பெண்ணாக பிறந்த எல்லாருக்கும் இதுதானே தலைவிதி என்று எண்ணிக்கொண்டவளுக்கு தற்கால ஆண்களுக்கும் வேலைவாய்ப்பு காரணமாக வெளியூர் வாசம் கட்டாயமாகிவிட்டதால் கணவனின் நிலையும் அதுதானே என்ற ஆறுதல். இருவரும் கோவையை அடைந்தபோது கிட்டத்தட்ட மாலை நேரமாகிவிட்டது. சிங்காநல்லூரை கார் சென்றடைந்த போது ஆறு மணியை தாண்டிவிட்டது. அவர்கள் இருந்த டொயோட்டோ யாரிஸ் அனுமோகன் இதுநாள் வரை தங்கியிருந்த கோல்டு கிரெஸ்ட் ரெசிடென்ஷியல் கம்யூனிட்டிக்குள் நுழைந்தது. காரை தரிப்பிடத்தில் நிறுத்திவிட்டு இறங்கிய அனுமோகன் தங்களது உடைமைகளை எடுத்துக்கொண்டான். பல்லவி காரை விட்டு இறங்கியவள் கிட்டத்தட்ட ஒரு ஊர் அளவிற்கு விரிந்து கிடந்த அந்த கோல்டு கிரஸ்ட் ரெசிடென்ஷியல் கம்யூனிட்டியை விழியகல நோக்கினாள். அவள் வந்து நின்ற தரிப்பிடத்திலிருந்து சாம்பல் வண்ணத்தில் விரிந்த பாதையும் அதன் இரு ஓரங்களிலும் பச்சை வண்ணம் தீட்டினாற்போல கிடந்த புல்வெளியும் அதையடுத்து இரு பக்கங்களிலும் வரிசையாய் நின்ற வில்லா டைப் வீடுகளும் அவளது கண்ணுக்கு விருந்தாக அமைந்தது. வில்லாக்கள் நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையை நோக்கி வாயில் வைத்து கட்டப்பட்டிருந்தது. இங்க வில்லாஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஒன் பிப்டி இருக்கும் பவி. கொஞ்ச தூரம் நடந்து போனா அபார்ட்மெண்ட் ஆரம்பிக்கும். சும்மா சிக்ஸ்டி அபார்ட்மெண்ட்ஸ் இங்க இருக்கு என்று பேசிக்கொண்டே தனது வில்லா இருக்கும் மேற்கு திக்கை காட்டினான். அந்த லாஸ்ட் வில்லா தான் நம்மளோடது என்று கூறிவிட்டு பல்லவியுடன் நடந்தவனுக்கு திடீரென மொபைலில் அழைப்பு வரவும் பேசியபடியே நடந்தான். சொல்லுடா ஜெகத் என்றவன் உதிரியாக வார்த்தைகளை பேசியதில் பல்லவியால் என்ன விஷயம் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் பசும் புல்வெளியின் நடுவே கடைசியாய் நின்ற மூன்று பக்கங்களில் செடி கொடிகள் சூழ்ந்த அந்த த்ரீ பிஹெச்கே வில்லாவின் வாயிலில் மேடிட்ட வயிற்றுடன் கையில் ஆலம் கரைத்த தட்டுடன் நின்ற ஒரு பெண்ணையும் ஆடவனையும் கண்டதும் அனுமோகனின் முகம் மலரவே பல்லவியும் புன்னகைத்தாள். ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்கண்ணா என்றவள் இருவருக்கும் ஆலம் சுற்ற ஆரம்பித்தாள். பின்னர் அதை வைத்து திலகமிட்டவள் உழுப்போங்கண்ணா என்று சொல்ல ஜகத் இருவரையும் அழைத்துச் சென்றான்.
பல்லவியிடம் பயணம் பற்றி விசாரித்தவன், ஐயோ இவ்ளோ லேட்டா வந்ததே இல்ல, உனக்காக காரை மெதுவா ஓட்டிட்டு வந்திருக்கான் போல பல்லவி என்று மென்மையாய் பேச மூத்த சகோதரனின் அன்பை அவனது பேச்சில் உணர்ந்த பல்லவியும் இன்முகத்துடன் அவனுக்கு பதிலளித்தாள். அதற்குள் திரும்பிய அந்த பெண் பிரீத்தி, ஜெகத்தின் மனைவி என அனுமோகன் அறிமுகப்படுத்தி வைத்தான். நீங்க வர லேட் ஆகும்னு நானும் ஜெகத்தும் வீட்டை கிளீன் பண்ணி சாப்பாடு சமைச்சு வச்சிட்டோனா, சோ ரெண்டு பேரும் நல்லா ரெஸ்ட் எடுங்க. அண்ட் பல்லவி, நம்ம நாளைக்கு டீட்டெயிலா எல்லா விஷயத்தையும் பேசிக்கலாம், இப்போ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, வாங்க ஜெகத் என்று ஸ்நேக புன்னகையுடன் சொல்லிவிட்டு கணவனை அழைத்து கொண்டு கிளம்பினாள். புதுமண தம்பதிகளுக்கு தனிமை கொடுக்கிறார்களாம். பல்லவி தனக்குள் சிரித்துக்கொண்டு அனுமோகனிடம் வீட்டை சுற்றி காட்ட சொல்ல அவனோ முதலில் ஒரு குளியலை போட்டுவிட்டு வருவதாக சொல்லிவிட்டு அவர்களின் அறைக்குள் புகுந்து கொண்டான். பல்லவி மெதுவாக லிவிங் ரூமை அடைந்தவள் அதன் பெரிய கண்ணாடி ஸ்லைடிங் ஜன்னல் கதவை திறந்தபோது வெளிச்சம் தடையின்றி அறைக்குள் கசிந்தது. அதற்கு நேராக இருந்த பசும்புல் தரையும் அலங்கார குறுமரங்களும் அவளின் கண்ணுக்கு விருந்தளித்தது. அங்கிருந்து கடைக்கோடியில் இருந்த சமையலறையை அடைந்தவள் சமையல் மேடையில் சாப்பாடு ஹாட்பாக்ஸில் காத்திருப்பதை பார்த்துவிட்டு அந்த மாடுலர் கிச்சனின் உள்ளமைப்பை கண்களால் படம் பிடித்தாள். உணவு மேஜைக்கு எதிராக மாடிக்குச் செல்லும் படிக்கட்டு இருந்தது. மற்றொரு புறத்தில் வெளிப்புறம் அமர்ந்து சாப்பிடும் வண்ணம் டைனிங் கோர்ட் அமைக்கப்பட்டிருக்க வீட்டை ரசித்து கட்டியிருக்கிறார்கள் என சிலாகித்த வண்ணம் அவர்களின் அறைக்குள் பிரவேசித்தாள். அனுமோகன் லக்கேஜை படுக்கை மீது வைத்துவிட்டு சென்றிருக்க அவனது சூட்கேஸ் மட்டும் திறந்திருந்தது. பல்லவி இருவரது உடைமைகளையும் வார்ட்ரோபில் அடுக்கியவள் மறக்காது இரு வீட்டாருக்கும் போனில் அழைத்து தாங்கள் கோயம்புத்தூரை அடைந்துவிட்ட தகவலை கூறினாள். மாமியார் மற்றும் அன்னையின் அறிவுரை மீண்டும் தொடர சரியென தலையாட்டி அனைத்தையும் கேட்டு முடித்து போனை வைத்தவள் குளியலறை கதவு திறக்கும் ஒலியில் திரும்பி பார்க்க அனுமோகன்தான் வந்தான். கண்களில் குறும்புடன் தன்னை நெருங்குபவனை குறுநகையுடன் எதிர்கொண்டாள் பல்லவி. அப்பவே வந்திருந்தா நீயும் குளிச்சிருக்கலாம்ல, இப்ப பாரேன் நீ தனியா குளிச்சு வாட்டரை வேஸ்ட் பண்ண போற. கோயம்புத்தூர்ல வாட்டர் மேனேஜ்மெண்ட் முக்கியம் பவி என்று கண்களில் குறும்பு கூத்தாட சொன்னவனின் பேச்சில் சிவக்கும் கன்னங்களை கட்டுப்படுத்த முடியாது தோற்றாள் பவி. கட்டிட வடிவமைப்பாளன் அல்லவா, வார்த்தைகளையும் அதே கச்சிதமும் ரசனையுமாக வெளியிட பல்லவி சிரிப்புடன் வார்ட்ரோபிலிருந்து இலகு உடைகளும் டவலும் எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் சென்றாள். பின் அவள் குளித்து உடைமாற்றி வருகையில் அனுமோகன் அங்கே இல்லை. மியூசிக் சிஸ்டம் ஆங்கில பாடலை முணுமுணுத்துக் கொண்டிருந்தது. தனது குர்தா பட்டியாலாவுக்கு மாறியிருந்தவள் ஈரம் போக உலர்த்திய சுருள் கூந்தலை விரித்து விட்டபடி, அனு எங்க இருக்கீங்க வாங்க சாப்பிடலாம் என்று அழைத்தாள். அவர்களின் படுக்கையறை ஜன்னலில் வெளியே நின்று டொக் டொக் என்று தட்டியவன் தான் தோட்டத்தில் நிற்பதை அவளுக்கு தெரியப்படுத்த அந்த அறையிலிருந்து தோட்டத்திற்கு வரும் கதவை திறந்து வெளியே வந்தாள் பல்லவி. அந்த பாதையின் முடிவில் தோட்டம் ஆரம்பித்த இடத்தில் புல்வெளி தரையில் மரத்தினாலான மூன்று பேர் அமரக்கூடிய நீளமான இருக்கை குஷன் சகிதம் கிடக்க, அதன் இரு பக்கத்திலும் சிறிய மர இருக்கைகள் ஒரு நபர் மட்டும் அமரும் விதத்தில் நடுவே வெண்ணிற டீப்பாய் சகிதம் கிடந்தன. தோட்டத்தின் ஒரு மூலையில் லெமன் கிராஸ் வளர்ந்து நின்றது. பின்னர் ப வடிவத்தில் புட்களால் பாத்தி அமைக்கப்பட்டு அந்த பாத்தியின் நடுவே இருந்த கொம்பில் சுற்றி இருந்தன அலங்கார கொடிகள். அவற்றில் நிறைந்திருந்த மலர்கள் நறுமணம் வீசாவிடினும் பார்வைக்கு குளிர்ச்சியாக வெண்ணிறத்தில் காற்றில் அசைந்தாடிய அழகு பல்லவியை கவர்ந்தது. இன்னும் அலங்கார செடிகளும் கொடிகளும் சூழ்ந்திருந்த மேற்புறத்தில் ஆகாயத்தை கூரையாய்க் கொண்டு அமைந்திருந்த அந்த சிறிய தோட்டத்தின் நடுவே கிடந்த மர இருக்கையின் மையத்தில் அமர்ந்து புன்னகைத்தான் அனுமோகன். இந்த பேக்யார்டை நான் தான் டிசைன் பண்ணினேன். இத பாட்டியோ டிசைன்னு சொல்வாங்க என்றவன் தன்னவளை அவனோடு அமர்த்தி கொண்டான். பல்லவி ரசனை நிரம்பிய விழிகளால் அவனே வடிவமைத்த தோட்டத்தையும் அவனையும் பார்த்துவிட்டு, கலா ரசிகன் நீங்க என்றாள் குறும்பாக. அனுமோகன் அவளை தோளோடு சேர்த்து அணைத்து கொண்டவன், நூத்துல ஒரு வார்த்தை, அதான் இளஞ்சியோட இளவரசிய கூடவே கூட்டிட்டு வந்துட்டேன் என்று கொஞ்சலாய் பேசி அவள் இதழ் நோக்கி குனிய பல்லவி அவனது மார்பில் கை வைத்து தடுத்தவள் கண்களால் சுற்றுப்புறத்தை காட்டினாள். அனுமோகனோ, இந்த கம்யூனிட்டியோட கடைசி வீட்டை நான் வாங்கினதுக்கு முதல் காரணமே பிரைவசி தான். நீயே பாரு, நம்ம சுத்தி காம்பவுண்ட் வாலும் உடன் ஸ்டாண்டும் பச்சை பசேல்னு இயற்கையும் தான் இருக்கு. பர்ஃபெக்ட் பிளேஸ் ஃபார் ரொமான்ஸ் என்று சொல்லிவிட்டு புருவத்தை உயர்த்திய அழகில் அவனது மனையாள் மயங்கி போனாள். அதன் பின்னர் அவனது ஆளுமைக்குள் வந்தது அவளது செவ்விதழ். விழிமூடி இதழ் தீண்டலை ரசித்தவளின் மனம் அவனது விலகலில் துவளவே ஏமாற்றத்தை காட்டாமல் விலகிக் கொண்டாள் பல்லவி. பின்னர் அந்த தோட்டத்தில் அமர்ந்தே உணவை ருசித்ததில் நேரம் ரம்யமாக நகர்ந்தது. அத்தோடு அவனது அணைப்பில் அவளை வைத்துக் கொண்டே வீட்டை சுற்றி காட்டி அவனது விருப்பமான இடமான சிட் அவுட்டுக்கு அழைத்துச் சென்றான். அவனது பிரியத்துக்குரிய பிளாக் காஃபி சகிதம்தான். அங்கே அமர்ந்தவர்களுக்கு நேரம் போனதே தெரியவில்லை. அனுமோகன் இந்த ரெசிடென்ஷியல் கம்யூனிட்டியில் வீடு வாங்கியதிலிருந்து அன்றைய தினம் வரை அனைத்தையும் பிளாக் காஃபியை அருந்திய வண்ணம் கண்களில் ஆர்வம் ததும்ப நகைச்சுவையுடன் விவரிக்க பல்லவி அதை ஆர்வமாக கேட்க ஆரம்பித்தாள். This is my favourite place Pavi. இங்க வச்சுதான் நான் பில்டிங் மாடலை டிசைன் பண்ணுவேன். இதோ இங்க இருக்கிற பெட்ரூமை தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப ஏன் கீழே இருக்கிற ரூம் என்று இழுத்த பல்லவியை பார்த்தவன், நீ தானே தூங்கி முழிச்சதும் கண் முன்னாடி தோட்டம் தெரியணும்னு சொன்ன, That's why ரூமை சேஞ்ச் பண்ணிட்டேன். அங்கிருந்து பார்த்தா பேக்யார்ட் சீனரிஸ் நல்லா தெரியும் பவி என்றான். இவனுக்குத்தான் தன் மீது எவ்வளவு காதல்! தனக்கு பிடித்ததை பார்த்து பார்த்து செய்வதில், தனக்காக யோசிப்பதில், தனது நலன் நாடுவதில் எதில்தான் இவன் சிறந்தவன் இல்லை? அவனை அணைத்து கொண்டவள் மெதுவாக I love you அனு என்றாள். அந்த வார்த்தையை அவள் சொல்லி முடித்ததும் அனுமோகனின் வதனம் முற்றிலும் மாறியிருந்தது. எப்போதும் அவனிடம் குடியிருக்கும் அழுத்தம் அகன்று I love you so much Pavi என உருகிய குரலில் வார்த்தைகள் குழைய, பார்வை கனிய அவன் உரைத்ததில் பல்லவிக்குள் உற்சாகம் குமிழ் போல வெடித்தது. ஏனோ இந்நேரம் பெற்ற அன்னை, பிறந்த ஊர் அனைத்தையும் நீங்கி முற்றிலும் புதிதான ஓரிடத்தில் இருக்கிறோம் என்ற உணர்வுக்கு பதிலாக அவனது அருகாமையில் மிகவும் இயல்பாக உணர்ந்தாள் பல்லவி. அனுமோகனோ பார்த்த முதல் பார்வையே காதல் பார்வை என்ற ரீதியில் அவளை கைப்பிடித்திருப்பவன் தனது இன்ப துன்பத்தில் தன்னோடு சேர்ந்து வரப்போகும் மனைவியின் நலனை எந்நேரத்திலும் அலட்சியப்படுத்துபவன் இல்லை. இப்போதோ தன்னை மட்டுமே நம்பி இத்தனை மைல் தூரம் வந்திருப்பவளுக்கு ஒரு நொடி கூட தன் மீது அவநம்பிக்கையோ பாதுகாப்பற்ற உணர்வோ தோன்றிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தான். அத்தோடு மனைவியின் காதல் தனக்கு வேண்டும் என்பதில் எவ்வளவு உறுதியாக இருந்தானோ அதே போல அவளுக்கு தான் அளித்த வாக்குகளை காப்பதிலும் தெளிவாக இருந்தான். எனவேதான் அந்த உணர்ச்சி வசப்பட்ட தருணத்தில் கூட எங்க கன்சர்ன்ல இருக்கிற பிசினஸ் பார்க்கோட ஃபுட் பாயிண்ட்ல உனக்கு ஜாப் கிடைக்கும்னு சொன்னல, டுமாரோ நான் ஆஃபீஸ் கிளம்புறப்போ நீ என் கூட வா, நார்மலா அங்க இன்டர்வியூ இருக்கும், ஸோ உன்னோட சர்டிபிகேட்ஸ்லாம் எடுத்து வைப்போம் வா என்று கூறியபடி அவளை அழைத்து கொண்டு கீழ்த்தளத்தில் இருக்கும் தங்கள் அறைக்குச் செல்ல எழுந்தான். இன்டர்வியூனா எப்படி அனு என்று தனது முட்டை கண்களை அகட்டி விரித்தபடி அவனுடன் படியிறங்கியவள் கேட்ட பாணியிலேயே அவள் இதுவரை எந்த நேர்காணல்களிலும் கலந்து கொண்டதில்லை என்பதை அவனுக்கு புரிய வைத்துவிட்டது. நீ நினைக்கிற மாதிரி இன்டர்வியூ ஒன்னும் அவ்வளவு டெரரா இருக்காதுடா. நீ எந்த மாதிரியான கேள்விக்கும் உன்னை ப்ரிப்பேரா வச்சுக்கணும், அவ்வளவுதான் பவி என்று இலகு குரலில் உரைத்த வண்ணம் தங்களது அறைக்குள் புகுந்தவன் வார்ட்ரோபில் வைத்து பூட்டிய அவளது சான்றிதழ்களை எடுத்தான். பல்லவிக்கு நேர்முகத் தேர்வு என்பதே சிம்ம சொப்பனமாக தோன்ற அனுமோகனின் எதற்கும் தயாராக இரு என்ற வார்த்தையில் இன்னும் மருண்டு போனாள். சான்றிதழ்களை பார்த்தவன் ஏதோ சொல்ல தலை உயர்த்திய போது அவளின் மருட்சியை கண்டு கொண்டான். அதை போக்க வேண்டியது அவனது தலையாய கடமையல்லவா? பவி, கம் here என்று அழைத்தவன் அவள் அருகே அமரவும் அவளது கரத்தை பற்றி கொண்டான். லுக், இன்டர்வியூ நினைச்சு பயப்படுறியா? நான் இது வரைக்கும் எந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணது இல்ல அனு, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
அதுக்கு இப்பவே ஏன் பயப்படுற? நாளைக்கு காத்தால பயந்தா போதாதா என அவன் தலை சரித்து சொன்ன விதத்தில் பொய்க் கோபத்துடன் அவனது புஜத்தை கிள்ளி வைத்தாள் பல்லவி. ஐஐடில படிச்ச திமிராக்கும். நீங்க எனக்கு ஒரு டிப்ஸும் சொல்ல வேணாம், போங்க என முறுக்கிக் கொண்டு எழ முயன்றவளை பிடிவாதமாக தன் அருகில் அமர வைத்தான் அனுமோகன். கோச்சுக்காதடா, இந்த பயம் எல்லாருக்கும் வர்றதுதான். இவ்ளோ ஏன், என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூவை முடிக்கிறதுக்குள்ள எனக்கு உள்ளங்கை வேர்வையில நனைஞ்சிடுச்சு தெரியுமா? ஆனா இந்த டென்ஷன், படபடப்பு இதெல்லாம் தான் அந்த மொமெண்ட்டை இன்ட்ரெஸ்டிங்கா மாத்தும் என்றான் கண் சிமிட்டியபடி. பல்லவி இன்ட்ரெஸ்டிங் என்ற வார்த்தையை அவன் அடிக்கடி உதிர்த்து கேட்டிருக்கிறாள். அந்த வார்த்தையை உச்சரிக்கும் போது அவனது விழிகளில் ஆர்வமும் குறுகுறுப்பும் மின்னுவதை கவனித்தும் இருக்கிறாள். உங்களுக்கு எதுதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது என சலித்து கொண்டவள் திடீரென நினைவு வந்தவளாக, ஏதாச்சும் என்ன டிஷ் செய்ய சொல்லுவாங்களா என்ன என கேட்க, மேபி என தோளை குலுக்கியவன், அது கஃபே, சோ அதுக்கேத்த மாதிரி ஏதாச்சும் சாப்பாடு செய்ய ப்ரிப்பேர் பண்ணிக்கோ. எல்லார விடவும் உன்னோடது வித்தியாசமா தெரியணும் பவி. உன்னோட சிலபஸ்ல நியூட்ரிஷனும் இருந்திருக்கே, அந்த பேஸ்ல யோசியே என்றான். தான் சொன்னது மனைவியின் மூளைக்குள் மின்னலை உண்டாக்கியதை அறியாதவனாக அனுமோகன் நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ள அறிவுரை வழங்க ஆரம்பித்தான். பல்லவியோ தான் செய்து அசத்த போகும் உணவின் நினைவில் முகம் மலர்ந்தவள், யுரேகா, நான் எந்த டிஷ் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன் என்றவள் அதை அவனிடம் சொல்லிவிட அனுமோகன் மனைவியை மெச்சுதலாக பார்த்தான். என் புத்திசாலி பொண்டாட்டிக்கு தெரியாதுன்னு ஏதாச்சும் இருக்குதா என்று உற்சாகமாக கேட்டவன் அவள் நெற்றியில் முத்தமிட்டான். நாளைக்கு நீ கண்டிப்பா செலக்ட் ஆயிடுவ. Because அங்க அதிகம் சேல் ஆகுறது ரைஸ் பவுல் தான். நம்ம மக்களால வீட்ல இருந்து சாப்பாடு கொண்டு வர முடியறதில்ல. இந்த ஃபுட் பாயிண்ட்ல கிடைக்கிற ரைஸ் பவுல் தான் சில நேரம் எனக்கும் ஜெகத்துக்கும் கூட ஹெல்ப்பா இருந்திருக்கு என்றான் நம்பிக்கையுடன். அவனது அணைப்பில் இருந்ததாலோ என்னவோ பல்லவிக்கும் அந்த நம்பிக்கை ஒட்டிக்கொண்டது.